எங்களுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் இம்மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை சரியாக 10 மணிக்கு GPN palace என்கிற திருமண மண்டபத்தில் திருவேற்காட்டில் நடக்க இருக்கிறது. என் அன்பு உறவுகள் அனைவரும், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். இந்த நிகழ்வை நடத்துவதற்கு நமக்கு பொருளாதார உதவி தேவைப்படுகிறது. வழக்கம் போல என் அன்பு சொந்தங்கள் திரள் நிதி திரட்சியின் மூலமாக நீங்கள் நிதியளித்து எங்களுடைய கைகளை வலிமைப்படுத்துவீர்கள். அதைப்போல இம்முறையும் எங்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்து வலிமைப்படுத்த வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். துளி துளியாய் இணைவோம், பெரும் கடலாகும் கனவோடு நாம் தமிழர்.